ஃபஸ்ட் டைம் இந்த ஊறுகாய் போட்டிருக்கேங்க, ஆந்திரா ஸ்பெஷல் ஆவக்காய் ஊறுகாய். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு அருமையான ஊறுகாய் தாங்க பார்க்க போகிறோம், ஆந்திரா ஸ்பெஷல். முதல்ல மாங்காயை வந்து அந்த கொட்டையோடு சேர்த்து வெட்டிக்கணும். என்னால் வெட்ட முடியலன்னு நான் இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா வெட்டிட்டு அது தண்ணியில் ஒரு பொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கரெக்டாக அளந்து ஊற்றணும். எந்த பொருள் போட்டாலும் அளந்து போடணும், அப்போ தான் கரெக்டாக வரும். நான் மாங்காய் எந்த கிளாஸில் அளந்தனோ அதே கிளாஸில் வந்து எல்லாமே பொருளை அளந்து வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா அந்த மாங்காயில் நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் இது வந்து வ மிளகாயை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் இருந்த வர மிளகாயை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். கொஞ்சம் கலருக்காண்டி வந்து நம்ம கடையில் வாங்கின மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக போடுறேன். இது கொஞ்சம் கலராக இருக்கிறதுக்காண்டி போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம் தகுந்த மாதிரி, இது நல்லா காரம் மிளகா, அதனால் இது போதுன்னு போட்டுட்டேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னாட போட்டுக்கலாம். இப்போ வந்து அதே கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் வந்து கல்லுப்போ வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கிறேன். போட்டு அதோடு வந்து கடுகு வந்து வறுக்கலாம் இல்லை, பச்சையாக தான் வச்சுருக்கேன். அதையும் வந்து ஒரு கிளாஸு எந்த கிளாஸில் எடுக்கிறோமோ அதில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கசப்பு வந்துருமோன்னு பயந்துட்டு கொஞ்சமாக ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். அப்புறம் அதே கிளாஸில் வந்து கா கிளாஸ் அளவுக்கு வெந்தய பொடி, நார்மல் வறுக்காமல் பச்சையாக உள்ள வெந்தய பொடி, அதுவும் வந்து பொடி பண்ணி அதையும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு பல் குட்டி குட்டி பூண்டு, இந்த பாருங்கள் இந்த மாதிரி உள்ளது, அந்த பூண்டும் போட்டு இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டியால் மிக்ஸ் பண்ணலாம், சரியாக வராதுங்க, நம்ம அதனால் கையால் மிக்ஸ் பண்ணலாம். இப்போயும் சொல்கிறேன், ஒரு பொட்டு கூட வந்து மாங்காயிலையும் தண்ணி இருக்கக்கூடாது, கையிலையோ கரண்டிலேயோ தண்ணி எதுலேயுமே இருக்கக்கூடாது, சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் பத்தாது. இது வந்து தாளிக்கிறதோ எதுவுமே இல்லைங்க, அப்படியே ஊறணும், இந்த எண்ணெயிலே ஊறணும். முதல்ல ஒரு கிளாஸ் ஊற்றினேன், இப்போ ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கேன் ஃபுல்லாக. இப்போ ஊற்றிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே வாய் ஊறுதுங்க, அந்த மாதிரி இருக்குது. செம சூப்பராக வந்திருக்கு. இதில் ஒன்று போட மறந்துட்டேங்க, சொல்ல மறந்துட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன், அதை காமிக்கலை. மிக்ஸ் பண்ண பிற்பாடு தான் ஞாபகம் வந்தது, அப்புறம் போட்டேன், அதை காமிக்கலை. மஞ்சத்தூள் கண்டிப்பாக போடணும், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு டப்பாவில் வந்து அப்படியே கூட வச்சிடலாம். நான் டப்பாவில் போட்டுட்டேன், சில்வர் பாத்திரத்தில் வைக்க வேணான்ட்டு டப்பாவில் எல்லாம் எடுத்து போட்டு, நான் இது வந்து பெரிய டப்பா, அதனால் அரை டப்பா தான் வந்திருக்கு. போட்டு ஒரு நாள் ஃபுல்லும் ஊற விட்டதில் பாருங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது ஒரு மூணு நாள் கழித்து பார்த்தோன்னா நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது ஒரு நாள்லேயே பாருங்கள் எண்ணெய் ஃபுல்லும் பிரிஞ்சு சூப்பராக மேலே வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. எல்லாமே அளவாக செஞ்சோம்னா சூப்பராக வந்துருங்க. நான் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன், வேறு லெவலாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.